சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதுங்க ஸ்டாலின், இனியாவது திருந்துங்க. எடக்கு மடக்காக திட்டும் எடப்பாடி, திருப்பி தாக்கும் திமுக. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு விவகாரத்தில் இருந்து திமுக அரசை தாறுமாறாக தாக்க துவங்கியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி. அதிலும் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிப்பதாக போட்டு பொளக்கிறார் முதல்வர் ஸ்டாலினை. அண்மையில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் கடந்த 3 ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் நடைபெறக்கூடிய சமூக விரோத செயல்களை சுட்டிக்காட்டினால் தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கிறது என்று வக்கனை பேசும் ஸ்டாலின், நான் எத்தனையோ முறை வேண்டுகோள் விடுத்த பின்னரும் காவல்துறையினரை சுதந்திரமாக செயல்பட விடாமல் வைத்திருப்பது நாள்தோறும் நடைபெற்று வரும் கொலை சம்பவங்களின் மூலம் நிரூபணமாகிறது. திமுக ஆட்சியில் கொலைகள் செய்வதையே தொழிலாக கொண்டு பலர் தமிழகம் முழுவதும் சுற்றி சுற்றி வந்து வெறியாட்டம் ஆடுவதும், பல கொலைகளில் ஈடுபட்ட கொலையாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் காவல்துறையினர் திணறுவதும் கண்கூடாகும். பகுஜன் சமாஜ் கட்சி தலைவரும் வழக்கறிஞருமான ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவத்தில் கூட நாங்கள் தான் செய்தோம் என்று தானாகவே முன்வந்து சிலர் சரணடைந்திருப்பதும், அவர்களில் ஒருவரை சென்னை மாநகர் காவல்துறையினர் என்கவுண்டர் செய்ததும் விந்தையான சம்பவமாகும். காங்கிரஸ் கட்சியின் நெல்லை மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் படுகொலை, சேலம் மாநகர் மாவட்டத்தை சேர்ந்த பகுதி கழக செயலாளர் சண்முகம் படுகொலை, மதுரையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி பாலசுப்ரமணியன் படுகொலை என்று கட்சி பேதமின்றி பல படுகொலைகள் அரங்கேறிய வண்ணம் இருக்கின்றன. இவற்றில் ஒரு சில கொலை நிகழ்வுகளை தவிர ஏனைய குற்றங்களில் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்தின் தலைநகராம் சென்னை கொலை நகரமாக மாறியிருக்கிறது என்ற நிலையில் கடந்த 200 நாட்களாக தமிழகமே கொலைக்களமாக மாறியிருக்கிறது. மக்கள் தங்களது உயிருக்கு பாதுகாப்பில்லாத சூழ்நிலையில் வாழ்வது அபாயகரமான ஒன்றாகும். தமிழகத்தில் சென்னை மாநகரில் மட்டும் 86 கொலை சம்பவங்கள் நிகழ்ந்து சென்னை முதலாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இரண்டாவதாக மதுரையில் 40 கொலை சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. தூத்துக்குடி மாவட்டத்தில் 35, விருதுநகரில் 31 கொலைகளும் நடைபெற்று முறையே மூன்றாவது நான்காவது இடங்களை பிடித்திருக்கின்றன என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. அடுத்தவர்கள் சொல்வதை நாம் ஏன் கேட்க வேண்டும் என்ற இருமாப்போடும் இனியும் செயல்படாமல் சுய சிந்தனையோடு கொலை பாதகர்களிடமிருந்து மக்களை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று சிந்தித்து போர்க்கால அடிப்படையில் இந்த அரசு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அதிமுக சார்பில் வலியுறுத்துகிறேன் என்று தனது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். எடப்பாடியாரின் இந்த தாறுமாறான தாக்குதல் குறித்து பேசும் திமுகவினர், சட்டம் ஒழுங்கு பிரச்சினை குறித்து பேச எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த அருகதையும் இல்லை. அதிமுக ஆட்சி நடந்த சமயத்தில்தான் அவரின் கட்சித் தலைவரான ஜெயலலிதாவுக்கு சொந்தமான கொடநாட்டில் கொலையும் கொள்ளையும் நடந்தன. அவரின் ஆட்சியில்தான் தூத்துக்குடியில் தமிழர்கள் 13 பேர் கொடூரமாக சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இப்படி எத்தனையோ செயல்களை செய்துவிட்டு எந்த முகத்தை வைத்துக் கொண்டு சட்டம் ஒழுங்கு குறித்து பேசுகிறார் எடப்பாடி? போகிற போக்கில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று சொல்வது திமுக அரசின் மீதுள்ள காழ்ப்புணர்ச்சி மட்டுமே. கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை தெருவெங்கு மாறாக ஓடவிட்டார்கள். இவரெல்லாம் தலைவர் ஸ்டாலினின் பெயரை கூட உச்சரிக்க தகுதியற்றவர் என்று காட்டுத்தனமாக தாக்கியுள்ளனர். மாத்தி மாத்தி அடிங்க, வழங்கிடும் தமிழகம்.